மின்சாரம் என் மீது பாய்கின்றதே.
ஏன் நானியர் பாய், அட கொள்ளையிலவியா, எனி டைம் டீ கடையில் தானே உட்காந்துருப்பியா?
இல்லை என்னல என்னல? சரி,
ஐபி ஆஃபீஸில் என்னங்க பண்ணுதியா?
இது என்னவோ ஜனமா இருக்கு. இந்த ஆஃபீஸில் இருக்கவங்க தான் ஒருத்தரும் பார்க்க மாட்டேக்காங்க. ஏன்னா நம்ம இங்கே வந்து என்ன பார்க்கான்னு
நீங்கள் என்ன வந்து என்ன வேலை பார்க்க போறீங்கன்னு கேட்டேன்.
ஒரு வேலையும் பார்க்கல பாப்பா. என்ன ஏதுனுங்க பார்த்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இபி வச்சு நம்ம என்ன செய்வோம், அந்த இடத்துல வேண்டாம், ஏன்னா நம்ம வேற இடத்துக்கு போவோம், கொஞ்சம் நாள் வாட்டமா.
ஏன் என்ன விஷயம்? ஏன் நானியர் பாய்,
இல்லை வா,
இடம் என்னங்க காடு மாதிரிலங்க இருக்கு இடம்.
இல்லை காடுமா இருக்குன்னா இப்போ அந்த இபி ஆஃபீஸ் கிட்ட வச்சு பேசணும்னு வச்சுக்கோ, வண்டி வாகன போக்குவரத்து அதிகமாக இருக்கும், மக்களுக்கு இடையூறாக இருக்கும்.
சரி, ஆ சரி,
இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்தை பேசணும்னா இந்த மாதிரி அமைதியான இடத்துக்கு வந்தால் நல்லா இருக்கும். இடம் எப்படி இருக்கு?
ஆ செமையாக இருங்க.
மேலப்பாளையத்துக்குள்ள இப்படி ஒரு இடம் நீ பார்த்துக்கவே மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு.
ஆ ஆ நல்லாக நடிக்காதியா, நாங்களாம் ஏகப்பட்ட இடத்த பார்த்தவங்க தான்.
ஆ சரி ரைட்டில் நீ தானே. ஆமாம், 4 இடத்துக்கு போகிறவனுக்கு தான் தெரியும். ஒரு இடமா பிச்சை வாங்க போவேன், சாயாவுக்கு ஒருத்தனை, சோத்துக்கு ஒருத்தனை.
சரி சரி, ரொம்ப ஏன் ரொம்ப பேசாதியா, விஷயத்துக்கு வாங்க.
ஆ சரி.
ஏன் என்னாச்சு?
இல்லை இபி, அதாவது நான் என்ன சொல்றேன்னா வந்துட்டு இபி நேற்று நைட்டு வந்துட்டு ஆமிம்புரம் பகுதியில் வந்துட்டு நிறைய பகுதியில் கரண்ட்டே கிடையாது.
சரி,
ஏன்னா விடிய விடிய கிடையாது. அதாவது வந்துட்டு என்ன சொல்லணும்னா வந்துட்டு பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், வயதானவங்க, நோயாளிகள், இப்படி எவ்வளோ பேரும் இருப்பாங்க. ஏன்னா இது ஃபெஸ்டிவல் டைம், இப்போ வந்து பெருநாள் வருது. இந்த நேரத்தில் இபி கட்டானா இபி கம்ப்ளைண்ட் நம்பருக்கு அடித்தா ஃபோன் எடுக்க மாட்டேங்காங்க, லைன்மேன் நம்பருக்கு அடித்தா ஃபோன் எடுக்க மாட்டேங்காங்க. ஆ ஆ
ஆ நானே நீங்கள் எதுக்கும் போன் அடிக்கியா? கையில் வீசிரி வச்சுக்க வேண்டியதானே, வீசிக்கிட்டே படுக்க வேண்டியதானே.
அப்படியா வீசிட்டே படுக்கணும். சரிப்பா, நம்ம வீசிட்டே படுப்போம். ஏன்னா மற்ற உடம்பு சரியில்லாத என்ன செய்வாங்க, குழந்தைங்க என்ன செய்யும்?
அது அது கரெக்டு தான் பாய், அவங்களுக்காண்டி கரண்ட் இருக்கணும்ல கண்டிப்பாக.
ஆ கரண்ட் இருக்க தானே செய்யணும். இதில் மாதம் மாதம் வந்துட்டு பராமரிப்பு எனக்கு இல்லை.
நான் சொல்கிறது உங்களுக்கு தான்.
நான் என்ன சொல்கிறேன்னா, இருக்கவங்க வந்து இன்வெர்ட்ரு சோலாரு அதுன்னு வச்சுக்கிடுவாங்க. இல்லாதவங்க நீ ஒன்று சொன்ன மாதிரி வீசிலே தான் வச்சு எவ்வளோ நேரம் தான் வீச முடியும்னு கை வலிக்குன்னு கரெக்டாக ஒரு பிரச்சனைகள் நடக்கிறது தான். ஏன்னா இப்போ வந்துட்டு மாதம் மாதம் பராமரிப்பு பண்ணு சொல்லி ஒவ்வொரு மாதமும் ஒரு நாள் கரண்ட் இல்லாமல் ஆக்குறீங்க. அந்த பராமரிப்பு பண்ணு என்ன செய்றியா? இல்லை கேட்குறேன், என்ன செய்றீங்க?
பிடிங்கிட்டு இருக்கான்.
என்னத்துல என்னல சொல்கிறல?
தப்பா நினைக்காதீங்க, மரக்கிளைகளை பிடிங்கிட்டு இருக்கான்னு.
ஆ மரக்கிழங்கி வெட்டுறோம்னு சொல்லணும்டா. ஆமாம், எங்கனையாவது இந்த மாச பராமரிப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஏதாவது ஒரு தெருவில் போய் 2 கொப்பை வெட்டி விட்டு அந்த அன்னைக்கு அந்த பராமரிப்பு முடிஞ்சது அப்படியா? இல்லை கேட்குறேன்.
என்னையா ஒரு நாள் அந்த மாதிரி நடக்கத்தான் செய்யும். ஏன்னா ஓயாமல் நடந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்களா என்ன?
இல்லை ஏ இந்த கதையெல்லாம் பேசாத. என்னைக்கா திடீர் ஒரு இடர்பாடுகள் ஈபியில் வரத்தான் செய்யும். அதிகமான மழை பெய்யுது.
இல்லை எதுவாக இருந்தாலும் குறைகள் நிறைகள் இருக்கத்தாங்க செய்யும்.
எலா எலா இந்த மாதிரி ரொம்ப இது ஏதாவது பேசிட போகிறேன். அதாவது ஏதாவது திடீர்னு கனமழை ஏதாவது பெஞ்சுது, அதிகப்படியான மழை பெஞ்சுது, புயல் காற்று வீசிச்சு, மரங்கள் தெரிஞ்சுது, இபி கட்டாயிடுச்சு, டிரான்ஸ்ஃபார்ம் எரிஞ்சிருச்சு, இப்படி ஏதாவது காரணம் இருந்தால் பரவாயில்ல.
சரி,
ஒண்ணுமே இல்லாம நல்லா இருந்த திடீர்னு இபி வந்து இந்த மாதிரி வரும்போது அப்படி என்ன தோற்றுங்க? மாசம் மாசம் வந்துட்டு எதுக்கு பராமரிப்பு பண்ணி லீவ் விடுறீங்க? அப்ப எந்த அளவுல கட்டமைப்பு இருக்கு? AE JE G MEPE wireman lineman அது 78 பேர் இருக்கல இபியில். என்ன நீங்க வந்துட்டு இந்த மாதிரி இடர்பாடு ஏற்படக்கூடிய நடந்தா சரி ரைட்டு, ஒரு ஃபால்ட் நடந்துச்சு, அதை வந்துட்டு போர்க்கால அடிப்படையில் சரி செஞ்சு நைட் நேரமா மக்கள் தூங்கால அதை சரி பண்ண முடியுதா? எது என்னவோ ஃபெஸ்டிவல் டைம், அந்த நேரத்தில் வந்துட்டு எல்லாருக்குமே ஒரு முக்கியமான ஒரு கோரி வைக்கிறேன். இந்த தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் குறிப்பாக மேலப்பாளையம் மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு, அரசு பணியாளர்களுக்கு தயவு செய்து உங்களோட வேலையில கவனம் செலுத்துங்க. ஏதாவது இடர்பாடு ஏற்பட்டா ஏற்படாதவாறு முன்னெச்சரிக்கை என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை எடுத்துருங்க. அந்த இடர்பாடு ஏற்பட்டாலும் எவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண செய்ய முடியுமோ அதை சரி பண்ணுங்க.
ஏங்க நானியார் பாய், உங்கள் வீட்டில் இன்னைக்கு ஒரு நாள் கரண்ட் இல்லைன்னொன்னையும் எப்படி இது குத்தடிச்சிட்டு கிடைக்கியா?
என்னல ஏலா ஏ அனாவசியமே ஏலா ஏலா அப்படிலாம் கிடையாடா.
ஏங்க ஏன் அப்படி சொல்லாதீங்க.
ஏலா என் வீட்டில் நானே
இதே என் வீட்டில் இருக்குன்னு சொல்லி நானியார் பாய் இந்த மாதிரி பண்ணுங்கன்னா பண்ணுவீங்களா?
ஏலா நல்லா இருப்பேன், நான் சொல்கிறேன் கேள்ல. என் வீட்டில் இல்லைங்கிறது ஒரு பக்கம் அது இருந்துட்டு போட்டு, ஆனால் எவ்வளோ மக்கள் எனக்கே இவ்வளோ பாதிப்பாக இருக்குன்னா மற்ற மக்கள் எவ்வளோ பாதிப்படைவாங்க.
அது நீங்கள் மற்றவங்களுக்கெல்லாம் வந்து சொல்ல வந்திருக்கணும்.
அதனால் சரியா போச்சு. சரி ரைட்டு, மறுபடியும் சொல்கிறேன், நம்ம மின்சார வாரியத்துக்கு பேச வந்து குழப்பி விட்டியாடா, படாபாடு படுத்தி கிடைக்கடா.
சரி சரி சொல்லுங்க.
மின்சார வாரிய ஊழியர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், பொதுமக்கள் சார்பாகவும் MPM Comali channel சார்பாகவும் Arabignaniyar இன் சார்பாகவும் உங்களுடைய பணியை நீங்கள் சிறப்பான முறையில் செய்யுங்க. அதே நேரத்தில் வந்துட்டு மக்களுக்கு இடையூறு இல்லாத விதமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செய்யுங்க. ஃபெஸ்டிவல் நேரம் ரொம்ப சிரமப்படுறாங்க, இரவு நேரத்தில் பவர் கட் ஆகாத அளவுக்கு பார்த்துக்கிடுங்க. இல்லப்பா இதுதான் முக்கியமான விஷயம், இதை தான் சொல்ல வந்தேன். ஏன்னா நான் வரட்டா?
ஏன் நானியார் பாய் ஒரு நிமிஷம் இங்கே வாங்க பாய்.
ஏல ஏல பிச்சைக்காரன் ஒரு சாயா வாங்கியப்ப வா வா.
அதுதான் இல்லை, சாயாலாம் அப்புறம் வாங்கிக்கலாம்.
என்னல? ஆ
கரண்டு கரண்டு கரண்டுன்னு ஒரு நாள் உள்ள சொல்லிட்டே கிடந்தி இல்லை.
ஆ சரி.
இப்போ எனக்கு ஜூஸு இப்போ ஏதோ பிளாக் கரண்டு அப்படின்னு ஒன்று வந்திருக்காங்களாங்க, அது இன்னைக்கு வாங்கிட்டாங்களாங்க.
ஆ இல்லை எடுக்காரன் ஏண்டா போடா.
ஒரே சாயா குடிக்க எரிச்சலாக தாங்க இருக்கு.
இல்லை புலாக்கு கரண்டு ரோசு கரண்டெல்லாம் 50 ரூபா 60 ரூபா வரும்டா, சாயனா 10 ரூபால போயிருண்டா.
ஏங்க கரண்டு போச்சுனோடனே அந்த குதி குதிச்சியா, நாளைக்கு பெருநாதுமா இன்னைக்கு வாங்கிக்கிறோன்னா அதை வாங்கி தர மாட்டேங்கியா, துட்டை பற்றி பேசுதியா.
ஆ ம் ஏ ஏ நல்லா இருப்பங்க பாரு, ரொம்ப கரண்ட் இருக்குதோ இல்லையோ உயர சொல்லி வாயில விட்டுருவோம், அதுக்கு பேரு
இப்போ நீ உங்களால் வாங்கி தர முடியுமா முடியாதா?
முடியாதுப்பா. ஒரு சாயாக்கு வேணா வழி இருக்கு, 10 ரூபா வாங்கி தரேன், இல்லைன்னா அதுவும் கிடையாது.
அப்போ கரண்டும் வராது.
வராதா? என்ன இப்படி திமிரெடுத்து பேசி பேசுற?
ஏன் நானே பாய், அப்போ உங்கள் வீட்டுக்கு கரண்டே வராதுங்க.
ஆ இல்லை ஏ என்னடா இப்படி சொல்றல?
ஆமாம், இந்த சிம்லி விளக்கு அந்த அந்த காலத்தில் வச்சுருப்பாங்களா, அதை வச்சுட்டு தூங்குங்க.
ஆ இல்லை ஏய் உனக்கு நக்கல் தானே, பிரித்து விடுவோம், பிரித்து போல.
ஆமாம், ஏன் உங்கள் வீட்டுக்கு மட்டும் கரண்ட் வருமா வேண்டாமா?
மின்சாரம் என் மீது பாய்கின்றதே.